ஹாய் வியூவர்ஸ், இந்த விழா ஆசிரியர் தேர்வு வாரியம் UGTRB/BRTE EXAM 2024 RESULT வெளியீடு பத்திரான தகவல். நம்மளுக்கு வந்து கம்ப்ளீட் ப்ராசஸ் பற்றியே கொடுத்துருந்தாங்க. வேகன்சி கால்ஃபர் பண்ணது வந்து இந்த வேகன்சி கலெக்ட் பண்ணி, ஓகேவா, அதுக்கப்புறம் வந்து எக்ஸாம் ஷெட்யூல் ப்ளஸ் அதே மாதிரி வந்து போஸ்டிங் போடுறது வரைக்குமே வந்து கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு சொல்லியிருந்தாங்க. மே மந்த் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு கம்ப்ளீட் ப்ராசஸ், அதாவது சிவி லிஸ்ட்டு கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணி நம்மளுக்கு போஸ்டிங், அதாவது ஜூனில் வந்து ஆசிரியர்கள் வந்து ஜாப்ல ஜாயின் பண்ணுற மாதிரியும் கொடுத்துருந்தாங்க. ப்ளஸ் அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சில குறிப்பிட்ட டிஸ்ட்ரிக்ட்ல வந்து நம்ம அப்பாயின்மெண்ட் போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக கம்பல்சரி 5 வருடங்கள் வந்து அங்கேயே ஒர்க் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே அவங்க சொல்லியிருந்தாங்க. ஓகேவா, அப்படி இருக்கும் பட்சத்தில் ஸோ கிட்டத்தட்ட வந்து ஏப்ரல் வந்துட்டோம். அதே மாதிரி எக்ஸாம் நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆகி ஒரு 1 மந்த்து கிட்ட நம்மளுக்கு முடிஞ்சிருச்சு. இன்னும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தகவலுமே நம்மளுக்கு கொடுக்கல. அந்த ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக நம்ம அப்ஜெக்ஷன் கொடுத்துருக்கோம். அப்ஜெக்ஷனோட எவ்வளோ பேர் அப்ஜெக்ஷன் பண்ணியிருக்காங்க, ப்ளஸ் அதில் வந்து எது வந்து கொஷின் வந்து அவங்க ஸ்டார் கொஷின்ஸாக வந்து டிக்ளேர் பண்ணுறாங்க, ஃபைனல் ஆன்சர் கீ, ப்ளஸ் அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்டோட மார்க்கு, அதில் எத்தனை பேர் ரிஜெக்ட் ஆகியிருக்காங்க, இது எல்லாமே கம்ப்ளீட்டாக ஒரு தகவலாக தான் கொடுப்பாங்க. இது வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ண மாட்டாங்க. இது ஃபுல்லுமே ஒரே தகவலாக தான் வரும். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிவி லிஸ்ட்டு வந்து நம்மளுக்கு ரிலீஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா, ஏன்னா வந்து நம்ம கிட்டத்தட்ட ஏப்ரல் கிட்ட வந்துட்டோம். இப்போ வந்து அவங்க ரிசல்ட் ரிலீஸ் பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு இந்த மே மந்த் இந்த சர்டிஃபிகேட் ப்ராசஸ், ஓகேவா. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 1:1 அந்த ஒரு ரேஷியோ வந்து ஒரு 100 வேக்கண்ட்டுக்கு 125 பேர் அப்படின்ற அந்த ஒரு ரேஷியோ இப்படி நம்மளுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கொடுக்கறது எல்லாமே கரெக்டாக இருக்கும். இந்த டைம்ல அவங்க ரிசல்ட் ரிலீஸ் பண்ணா, ஆனால் பட் அவங்க இன்னும் ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணாமல் இருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பள்ளி கல்வித்துறை வந்து இன்ஃபார்ம் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க ரிலீஸ் பண்ணுவாங்களா, தேர்தல் இப்போ நடந்துட்டு அந்த ஒரு விஷயம் இருக்கிறதுனால இது டிலே பண்ணாங்க. தேர்தல் வந்து வச்சு அவங்க டிலே பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரிசல்ட் வந்து இன்னும் லேட்டாக தான் வரும். அதாவது ஏப்ரல் 10ஆம் தேதி தான் டேட், எலெக்ஷன் டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால வந்து அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு ரிசல்ட் வர வாய்ப்பு இருக்கு. இந்த ஒரு விஷயத்த வந்து மெயினாக வச்சாங்க அப்படின்னா ஆக்சுவலாக வந்து இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, அதாவது எம்பி எலெக்ஷன் தான். ஸோ எம்பி எலெக்ஷன் அப்படின்னாலும் நம்மளுக்கு இந்த டைம்ல இந்த எலெக்ஷன் டிக்ளேர் பண்ண டைம்ல எந்த ஒரு விஷயமே பண்ணக்கூடாது அப்படின்றது ரூல்ஸு. ஸோ அதன்படி பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வராது. பட் அதுக்கும் இந்த ரிசல்ட் ரிலீஸ் ஆகிறதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை அப்படின்ற ஒரு தகவலையுமே கொடுக்குறாங்க.
அதனால வந்து நம்மளுக்கு ரிசல்ட் வந்து இவ்வளோ நாட்கள் ஆயிடுச்சு, இன்னும் ரிசல்ட் வந்து நம்மளுக்கு வரல. ஆனால் பட் இந்த ப்ராசஸிங் அப்படின்றது மே மந்த் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு கம்பல்சரி முடிஞ்சிடும். அதுக்கு தகுந்த மாதிரி ரிசல்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ அந்த ரிசல்ட் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா ஒன்ஸ் நம்மளுக்கு இந்த தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வர வாய்ப்பு இருக்கும் ஆல்மோஸ்ட். ஏன்னா என்ன காரணம் அப்படின்னா ரிசல்ட் வந்திருக்கணும், பட் வரல. ஸோ மேபி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில ஒரு காரணங்களாக அவங்க வந்து இந்த ரிசல்ட்டை வந்து எலெக்ஷனுக்கு அப்புறம் வந்து மேபி ரிலீஸ் பண்ணலாம். இல்லை அதர்வைஸ் வந்து இல்லை அதுக்கு முன்னாடியும் ரிலீஸ் பண்ணலாம். நம்மளுக்கு எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம்தான். அதனால வந்து இந்த தேர்தல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான பாயிண்டாக வந்து நம்மளுக்கு இருக்கு. ஸோ அதனால வந்து எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் அந்த ரிசல்ட் வெளியீடு மாதிரி ஒரு தகவல். அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா எலெக்ஷனுக்காக வெளியிட்டாலும் கண்டிப்பாக வந்து அடுத்தடுத்த ஸ்டெப் வந்து TRB வந்து கண்டக்ட் பண்ணிட்டு மிக விரைவில் இதுக்கான போஸ்டிங்கை வந்து கண்டிப்பாக வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா இந்த காலி பணியிடங்கள் வந்துட்டு எண்ணிக்கை, ஓகேங்களா, அதில் ஒரு ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். ஓகேவா? காலி பணிகளை போய் இது பண்ணி இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படின்றது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? அதெல்லாம் வந்து தேர்தலுக்குரிய சில விஷயங்களா வந்து நம்ம அதை கன்சிடர் பண்ணணும் நம்ம. ஸோ அதனால வந்து ஒவ்வொரு விஷயமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு அஃபெக்ட் ஆகாத மாதிரி தான் அவங்க செய்வாங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்தலுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு எந்த ஒரு ப்ராசஸ் வந்து இருக்கும் அப்படின்றது தான் ஒரு இன்ஃபர்மேஷன், ஒரு தகவல். நன்றி, வணக்கம். Thanks for watching.